வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி கொஞ்சம் டெலிவரிலாம் கொடுக்க வேண்டியிருக்கு. பாரிஸுக்கு போக வேண்டியிருக்கு. இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த பருப்பு பொடி, இட்லி மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், கரம் மசாலா, பூண்டு இட்லி பொடி, தனியா பொடி, பருப்பு பொடி, புளியோதரை பொடி, கருவேப்பிலை பொடி, குழம்பு தூள், பூண்டு இட்லி பொடி, சாம்பார் தூள், ரசத்தூள். இதில் வந்து பாதி ஸ்டிக்கர் காலி ஆயிடுச்சு. இன்னும் தொண்டை கட்டின்னு இருக்குது, காலி ஆகிடுச்சு. அதை போய் ஸ்டிக்கர் வாங்கிட்டு வரணும். அப்புறம் அந்த அரை கிலோ கவர் எல்லாம் காலி ஆகிடுச்சு. அது பாரிஸுக்கு போனோம். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு இடத்துல கேகே நகர், அப்புறம் வந்து வடபழனி, சேப்பாக், அங்கே டெலிவரி இருக்குது. இதெல்லாம் பேக் பண்ண, கொரியர் பண்ணல, பண்ணிவிட்டு அப்படியே டெலிவரி கொடுத்துட்டு அப்படியே பாரிஸ் போயிட்டு அதை வாங்கிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி ஃபுல்லாக நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். நம்மக்கிட்ட பாருங்கள், நெய் பாட்டிலும் கூட இருக்குது. நெய் பாட்டில், இந்த பசு நெய், முழுக்க முழுக்க சுத்தமான ஒரு பசு நெய். இதில் வந்து நம்ம கருவேப்பிலை பொடி, அப்புறம் வந்து பருப்பு பொடி, இங்கே பருப்பு பொடி, பருப்பு பொடி, இது பருப்பு பொடி, ஓகேங்களா, கருவேப்பிலை பொடி, இதெல்லாம் இருக்குது. அந்த நெய்யில் வந்து ஒரு பாட்டில் நெய் அரை கிலோ 380 ரூபாய். சுத்தமான பசு நெய் வீட்டிலே தயாரிக்கிறது, ஓகேங்களா. வாங்கிட்டு எப்படின்னு சொல்லுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க கண்டிப்பாக. ஓகே, எங்களால் முடிஞ்ச, நான் சும்மா தானே இருக்கேன் நானும் ஒய்ஃபும், அதாவது முடிஞ்சாலும் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயின்னு இருக்கு. சேலம், ஈரோடு, திருச்சி, தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் நாங்கள் கொரியர் பண்ணுறோம், டெலிவரி பண்ணுறோம். சென்னை மேக்ஸிமம் ஒரு 10-20 கிலோமீட்டருக்குள்ளே இருந்துச்சா நானே எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன். கொரியர் சார்ஜஸ் கிடையாது. சென்னைக்கு நான் எடுத்துன்னு வரதால கொரியர் சார்ஜஸ் கிடையாது. வேறு யாருனா வந்தால் கொரியர் சார்ஜஸ் இருக்குது. நான் உங்ககிட்ட 30 ரூபா தாங்க, 20 ரூபா தாங்கன்னு கேட்க முடியுமா? கேட்டால் நல்லா இருக்குமா? இல்லை நீங்கள் தான் தருவீங்களா? ஆனால் நீங்கள் தந்துடுவீங்க, நம்மளால தான் கேட்க முடியாது. அதுக்கோசம் தான் கேட்கறதில்ல. நானே எடுத்து வந்து வீட்டு டெலிவரி தந்துடுவேன். சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் டெலிவரி கொடுத்துட்றேன். இது இல்லாமல் என்னுடைய மருமகன் வந்து ப்ரௌனி, அப்புறம் வந்து பர்த்டே கேக், ப்ளம் கேக், நிறைய கேக்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து கேக்ஸ் எல்லாம் நிறைய ஆர்டரு பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா சென்னை இருக்கிறவங்களுக்கு நேர்லேயும், ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து பிஸ்கட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இந்த கிறிஸ்மஸுக்கு பண்ணுவாங்க இல்லையா, அதுவும் தருவாங்க. ஸோ நான் தான் உங்ககிட்ட கேட்க முடியும், இந்த மாதிரி நான் ஆர்டர் கொடுங்க, எதனா நம்மக்கிட்ட வாங்கி பாருங்கன்ட்டு. இது வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ண, ஆதரவு தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடானு கோடி நன்றிகள். நான் பிஸ்னஸ் சின்ன அளவு தான் பண்ணியிருக்கேன், பெருசாலாம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு 5 டெலிவரி, 6 டெலிவரி தான் நாங்கள் பண்ணுறோம். யூடியூப்பில் நிறைய பார்த்துருக்கேன், இன்ஸ்டாகிராம்லலாம் 400 கொரியரு, 500 கொரியர், 1000 கொரியர்லாம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்குலாம் நாங்கள் வந்து ஆசையும் படலை, அந்த அளவுக்கு பிஸ்னஸ் எங்களால் பண்ண முடியாது. சிறுக கட்டி பெருக வாழ் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அம்மா சிம்பிளாக பண்ணி சந்தோஷமாக இருங்கன்ட்டு. கண்டிப்பாக உங்கள் ஆதரவு கொடுங்க, இதை வாங்குங்க, வாங்கி எப்படின்னு சொல்லுங்கள். நன்றி, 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 கோடானு கோடி நன்றிகள்.